வாழ்க வளமுடன். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Z B X trading நிறுவனத்தில் என்னுடைய பத்தாவது வருமான ஆதாரம். வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ளே போகலாம். Z B X நிறுவனம், இந்த நிறுவனம் வந்து பார்த்திங்கன்னா பதினெட்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஸ்டார்ட் பண்ண கம்பெனி. இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா பேமெண்ட் பக்காவாக கொடுத்துட்ருக்காங்க. ரெக்வஸ்ட் கொடுத்த அதிகபட்சமாக ஒரு ஒன் ஹவர்க்குள்ளே பேமெண்ட் வந்துடுது. ஓகேங்களா? இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஆரம்ப காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா அஞ்சு நிமிஷத்தில் பேமெண்ட் வந்துடும். இப்போ மெம்பர்ஸ் அதிகமாகிட்டாங்க, அதான் டிலே ஆகுது. ஆனால் இதில் என்ன பெரிய விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன் ஹவரில் பேமெண்ட் வந்துடுச்சு. சனி ஞாயிறு யாருமே விட்ராவல் கொடுக்க கிடையாதுங்க. ஓகேங்களா? ட்ரேடிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா திங்கள் டு வெள்ளி தான் விட்ராவல் கொடுக்க முடியும். இவ்வளோ பேர் விட்ராவல் கொடுத்தும் பேமெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் ஹவருக்குள்ளே பேமெண்ட் ரிலீஸ் ஆகிடுச்சு. ஓகேங்களா? அதான் பெரிய விஷயம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா டோட்டலாக என்னுடைய அமௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா அவைலபிள் வந்து ரெண்டாயிரத்தி நூற்றி எண்பது ரூபா இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? ரெண்டாயிரத்தி நூற்றி முப்பது ரூபா இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய இன்றைய விட்ராவல் வந்து பார்த்தீங்கன்னா பத்தாவது வருமானம் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா விட்ராவல் கொடுத்தேன் ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு பேமெண்ட் ரிசீவ் ஆகிடுச்சு. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா டெய்லி சேலரியாக எனக்கு ஆயிரம் ரூபா வருது ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோவில் எனக்கு தெரியும், ஏழாவது எட்டாவது பேமெண்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா டெய்லி சேலரி எனக்கு ஐநூறுரூவா வந்திருக்கு. ஓகேங்களா? இதில் பார்த்தா தெரியும், நாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஐநூறுரூவா சேலரி வாங்கியிருந்த பர்சன் தான் நான். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சாம் தேதியிலேருந்து ஆயிரரூவா டெய்லி சேலரி எனக்கு வருது ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா தேதி ஆறு, இன்றைக்கி ஆயிரரூவா வந்திருக்கு. ஓகேங்களா? இதில் வந்து பார்த்தீங்கன்னா டார்கெட் நம்ம ஒரு டைம் முடிச்சுட்டா ரெகுலராக நமக்கு பேமெண்ட் வரும். ஓகேங்களா? எனக்கு டவுன்லைனில் வந்து எவ்வளோ பேர் இருக்காங்க அப்படின்ற மாதிரி காமிக்கிறேன் பாருங்கள். என்னோடய டீமில் வந்து கிட்டத்தட்ட முப்பத்தி நாலு, நாற்பத்தி நாலு, ஐம்பத்தி நாலு, ஓகேங்களா, ஐம்பத்தி நாலு, அறுபத்தி ரெண்டு, அறுபத்தி ஆறு, கிட்டத்தட்ட எழுபத்தி ரெண்டு பேர் வந்திருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். இவ்வளோ பேர் வந்திருக்காங்கன்னா இந்த நிறுவனத்தை எடுத்து நான் ஏன் சீரியஸாக பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு இது வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துகிட்டு இருக்கேன். எனக்கு தெரிஞ்ச எல்லா நண்பர்கள்கிட்டையும் மட்டும் இல்லாமல் உறவினர்கள் எல்லாருக்கிட்டையுமே சொல்லியிருக்கேன். நல்ல ஒரு வருமான வாய்ப்பை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுன்றதால சொல்லிகிட்டு இருக்கேன். பேமெண்ட்லாம் பக்காவாக கொடுத்துருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இவ்வளோ பேர் ஜாயின் பண்ணியிருக்காங்க. நான் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் இப்போ தான் முடிச்ச ஐம்பது பேர், அதுக்குள்ளே இத்தனை நபர்கள் ஜாயின் பண்ணாங்கன்னா பேமெண்ட் அந்தளவுக்கு கொடுத்துட்ருக்காங்க. இதை பற்றி ஃபுல் வீடியோ நம்ம போட்டிருக்கோம். என்னுடைய பேமெண்ட் ப்ரூஃப் பார்த்துட்டீங்க. இன்றைக்கி நான் ட்ரேட் பண்ண வருமானம் ஷோ பண்ணுறேன் பாருங்கள். இன்றைக்கி வந்து நான் ட்ரேட் பண்ணுறது மூலயமா எனக்கு நூற்றி இருபத்தி மூணு ரூபா கிடச்சிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இந்த ட்ரேடிங் கம்பெனியில் வந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய தினசரி வருமானம் ஆயிரம் ரூபா. ஆயிரம் ரூபா இல்லாமல் இந்த ஒரு நூற்றி இருபத்தி மூணு ரூபா கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி நூற்றி இருபத்தி மூணு ரூபா. நேற்று ட்ரேட் பண்ணது வந்து பார்த்தீங்கன்னா இரநூத்தி ஒரு ரூபா. ஓகே, அதுக்கு முன்னாடி நூற்றி முப்பத்தி மூணு. நல்லா யோசிச்சுக்கிடுங்க. ஒரு அறநூறுவா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண பர்சன் தான் நான். சாரி, இசட்பிஎக்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா முதலீடு வந்து குறைஞ்சபட்சம் எட்நூறுரூவா. ஓகேங்களா? அசெட்டில் பார்த்தா தெரியும். நீங்கள் நிறையா நண்பர்கள் கேட்பீங்க, உங்களுக்கு டெய்லி ஆயிரரூவா தான் நீங்கள் அதிகமாக பண்ணியிருப்பீங்க அப்படின்ட்டு. அப்படிலாம் கிடையாது ஃப்ரெண்ட்ஸ். நான் இதில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணது பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு ஒரு எட்நூறுரூவா தான். ஓகேங்களா? எட்நூறுரூவா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணேன். இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட டெய்லி ஆயிரரூவா இல்லாமல் கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சாயிரரூவா கிட்ட நான் சம்பாதிச்சிருக்கேன். சரிங்களா? இதை ஸ்டார்ட் பண்ணி கிட்டத்தட்ட ஒரு இருபது நாள் தான் ஆகுது. ஓகேங்களா? நல்லா போயிட்டுருக்கு. விருப்பம் இருக்க நபர்கள் டிஸ்கிரிப்ஷன் லிங்க் இருக்குது, ஜாயின் பண்ணிக்கிறேங்க. குறைஞ்சபட்ச முதலீடு பார்த்தீங்கன்னா எட்நூறுரூவா. ஓகேங்களா? அதுக்கு மேலே பணம் தேவை கிடையாது. வேறு ஏதாவது ZBX trading company பற்றி உங்களால் டவுட் இருந்தால் எனக்கு கால் பண்ணுங்கள், இல்லை வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன்.